Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. mgr kalaignar இவர் ஜூன் 25 1980 விவி கிரி அவர்களுடைய மரணத்தில் சந்தித்ததை முன்னாடி காணொலியில் நம்ம பார்த்துருப்போம். அப்போ தான் ரெண்டு பேரும் ஒன்றா கையை பிடிச்சிக்கிட்டு ஒன்றா போனதும் இடம் கொடுத்ததும், kalaignar அந்த இடத்துல இடம் கொடுக்கறதுக்கு உட்காராமல் தரையில் உட்கார்ந்த உடனே முதலமைச்சராக இருக்கக்கூடிய mgr தரையில் உட்காந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டதும், அது ரெண்டு பேரும் கையை பிடிச்சி ஒரே காரில் பயணித்ததும் கடந்த காணொலியில் நம்ம பார்த்தோம். இது ரொம்ப முக்கியமானது தோழர்களே. இந்த விஷயம் முடிஞ்ச உடனேயே பிஜு பட்நாயக் திமுக அண்ணா திமுக இணைப்பை பற்றி ஒரு 40 நிமிடம் பேசினாருங்கிறத நான் சொல்லியிருந்தேன். சரி, என்ன பேசினாங்க, என்ன நடந்தது அப்படிங்கிற ஒரு செய்தியை தாண்டி எம்ஜிஆரும் கலைஞரும் அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய சூழல் தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்தது. அது என்ன தேதி, என்ன பிரச்சனைன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய விவி கிரி சந்திப்பு மரண சந்திப்பில் சென்றது இல்லையா. அடுத்து என்ன நடக்குன்னா, மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய ஆர்வி சாமிநாதனோட மூணாவது மகன் பிரேம்குமார், வீனஸ் பிக்சரோட டிஎஸ் பாலு, சாந்தி பாலு அவர்களிடத்திலும் மயிலாப்பூரில் ஒரு கல்யாணம் நடக்குது. யார்? மத்திய அமைச்சரோட கல்யாணம், சாமிநாதன், மயிலாப்பூர். நீங்கள் புரிஞ்சுக்கிடுவீங்க, மயிலாப்பூர் என்னது, சாமிநாதன் என்ன, யார், என்ன ஏதுன்னு முடிஞ்சிருச்சா மத்திய அமைச்சர்னு. இப்போ இந்த கல்யாணத்துக்கு அழைப்பு, முதலமைச்சராக இருக்கக்கூடிய எம்ஜிஆருக்கு அழைப்பு இல்லாமல் இந்த கல்யாணம் நடக்குமா? நீங்கள் நினைக்கிற மாதிரியே நடந்துச்சு. திருமணமும் நடந்தேறக்கூடிய நிலை இருக்குது. mgr சரியாக மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. 9:55 மணிக்கு வர்றதா செய்தி சொல்லிட்டாங்க, வந்துருச்சு. படை பரிபாலங்கள் எல்லாம் இறங்கிருச்சு. அடுத்த 5-10 நிமிடங்களுக்குள்ளே எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய kalaignar karunanithiயும் மண்டபத்துக்குள்ளே நுழைகிறாரு. அவர் ஒரு சைடு போய் உட்காந்துட்டார். உட்காந்த உடனே இந்த கல்யாணங்கள் எல்லா மக்கள் நினைக்கிறக்கூடிய நிகழ்ச்சியெல்லாம் நடந்துக்கு. இதுக்கு முன்னாடி தான் இந்த சம்பவம் நடந்திருக்குது. இப்போது இந்த சைடு kalaignar karunanithi, இந்த சைடு mgr உட்காந்துருக்கிற செய்தி வருது. இப்போ mgr காதுக்கு ஒரு செய்தி போகுது. அந்த செய்தி போன உடனே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே mgr எந்திரிச்சு நேரடியாக kalaignar karunanithiயை போய் பார்க்குறார். போனதுலேயும் பார்த்தீங்களா, mgr எந்திரிச்சு தான் கலைஞருக்கு இடம் கொடுத்தார். அவர் கீழே உட்கார்ந்த உடனே இவரும் கீழே உட்காந்துக்கிட்டார். அவருக்கு அறவே பிடிச்சி கொண்டு போனார் கீழே. இப்போது முதலமைச்சராக இருக்கக்கூடிய எம்ஜிஆரை தனது நண்பர் karunanithiயை சந்திக்கிறதுக்கு நேரடியாக போகிறார். நேராக போய் கும்பிட்டு நலம் விசாரிக்கிறாரு. ரெண்டு பேரும் ஆற தழுவி கட்டி அணைத்து காதில் குசு குசுன்னு ஏதோ ஒன்று பேசிக்கிட்டதாங்க. பேசிக்கிட்ட உடனே மக்கள் கைதட்டு. அந்த கல்யாணம் மங்களகரமான நிகழ்ச்சிங்கிறத தாண்டி இங்கே இரு பக்கம் இருக்கக்கூடிய இரு தொண்டர்களும் பயங்கரமான ஆரவாரத்தோடு அந்த நிகழ்ச்சி நடக்குது. கேமராவோட ஃப்ளாஷ் பளிச்சு பளிச்சுன்னு எடுக்காங்க. எல்லாமே செய்தியாகுது. மறுநாள் முழுவதுமான பத்திரிகை செய்தி, மீண்டும் kalaignar mgr சந்திப்பு அப்படிங்கிறது எல்லாம் இந்தியா முழுவதும் பரவுது. பரவி முடிகிறதுக்கு உள்ளுக்குள்ளே என்ன நடக்குன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டே நாளில் இன்னொரு சந்திப்பும் நடக்குது. இயற்கை அப்படி அமைத்து கொடுக்குது. என்ன கொடுத்துச்சு பார்த்தீங்கன்னா, கேபி சுந்தரம்பாள் இருக்காங்க இல்லையா, சினிமாவின் பெண்கள் இருக்கக்கூடிய யாரும் ஜோபிக்க முடியாத ஒரு துறையில் பார்ப்பன பெண்கள் மட்டுமே ஆதிக்கம் செலுத்திய Tamil cinema வில், ஏன் இந்திய சினிமாவிலும் கூட சொல்லலாம், ஆட்டமா அவங்க தான், பாட்டமா அவங்க தான், கலையா அவங்க தான், எல்லாமே நடிகர்களாக அவங்க தான் அப்படிங்கிறத புரட்டி போட்டது வந்து திராவிட இயக்கம் வந்த பிறகு தான் அதை வந்து போட்டுச்சு. இப்போது அந்த பெண்கள் வரிசையில் வந்து யாரும் சாதிக்க முடியாததை கேபி சுந்தரம்பாள் சாதித்தாங்க. 1 லட்ச ரூபா அந்த காலத்தில், இன்றைக்கி எத்தனை கோடிகளுக்குன்னே தெரியல, 100 கோடிக்கு சம்பளம்னு வச்சுக்கோங்க, 10 கோடிக்கு சம்பளம்னு வைங்களேன், 100 கோடி தாராளம் வரும். அந்த அளவுக்கு இருக்கான 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கின பெண்மணியாக அது மாறுது. Tamil cinema கொண்டாடக்கூடிய கலைஞராக அது இருந்தது. அந்த அம்மா மரணம் அடைஞ்சிருந்தாங்க 2 நாளில். இது வந்து எத்தனாம் தேதி நடக்கு? 22 நடக்கு, 24 அங்கே நடக்கு. இப்போது அந்த உடலை வந்து நடிகர் சங்க கட்டடத்துக்கு கொண்டு வராங்க. நடிகர் சங்க கட்டடத்துக்கு கொண்டு வந்து எல்லாமே வந்து எஸ்எஸ்ஆர்லேருந்து மேஜர் சுந்தரராஜன் அப்போ பொறுப்பில் இருக்கிறதுனால அவர் எல்லா ஏற்பாடும் செஞ்சு அந்த அம்மா நிகழ்ச்சிக்கு வராங்க. இப்போது எதிர்பாராத ஒரு சம்பவம், தமிழ்நாடு முதலமைச்சர் அந்த மாபெரும் கலைஞருக்கு மரியாதை செய்வதற்காக mgr வராரு, வந்து இறுதி அஞ்சலி செலுத்துகிறாரு. இப்போது கலைஞரும் அவர் இருக்கும்போது இருக்கக்கூடிய சூழலில் உள்ள நுழையக்கூடிய இயற்கை சூழல் அமைச்சு கொடுக்கு. ரெண்டும் வந்து சந்திக்கிறாங்க. இது மூன்றாவது சந்திப்பு தோழர்களே. முதல் சந்திப்பு கிரி, ரெண்டாவது சாமிநாதன் மத்திய அமைச்சர், மூணாவதும் மரண இதில் சந்திக்கிறாங்க. முதல் மரண செய்தி ரெண்டு பேர் சந்திப்புக்கு உண்டான செய்தியாக இருந்தது. இந்த கடைசி மரண செய்தியில் வந்து ரெண்டு பேரும் மலர் வளைய வச்சு மரியாதை செலுத்தி இருந்ததை தாண்டி ரெண்டு பேரும் பேசிக்கிடலை. ஏன் பேசலை? அதுதான் முக்கியமான செய்தி. அதுதான் இந்த காணொலியோட நான் பொருள் சொல்கிறேன். இப்போது பேசிக்கிட்டல, பரஸ்பரம் எல்லாரும் இருந்துக்கிட்டு அன்பு செலுத்திக்கிட்டு கும்பிட்டுட்டு அப்படி அப்படியே ரெண்டு பேரும் சந்திக்க அப்படி அப்படியே கிளம்பி போயிட்டாங்க. அந்த மரண செய்தியில் சந்தித்தவர்கள் இந்த மரண செய்தியில் ஏன் சந்திக்கலாம்? இடைப்பட்ட அரசியல் என்ன? அதுதான் நம்ம யூனிவர்ஸில் பதியக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி. இப்போ சொன்னோம்ல, பிஜு பட்நாயக் வந்து 40 நிமிடம் வந்து பேசிட்டு போனார் இல்லையா? 40 நிமிடம் பேசி எல்லாம் முடிஞ்சிட்டு போன உடனே விருந்தினர் மாளிகைக்கு என்ன செய்கிறாருன்னா, kalaignar நேரடியாக அவர் அன்பழகன், சாதிக் பச்சா, அப்போ சென்னையில் மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய சீதாபதி அவங்கெல்லாம் சந்தித்து ஒரு கட்டத்தில் பேசுகிறாங்க. பேசி முடித்த உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, admk சைடில் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய பாவு சண்முகம், நெடுஞ்செழியன் இவங்கெல்லாம் வந்து ஒரு சைடில் வந்து பேசுகிறாங்க. பரபரப்பாக இருந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த கட்டத்தில் தான் விருந்தினர் மாளிகைக்கு எம்ஜிஆரும் வராரு. எம்ஜிஆரும் வந்த உடனே அது ஒரு தனி அறைக்குள்ள kalaignar karunanithi யும் mgr அவர்களும் உள்ளே போகிறாங்க. கதவு சாத்தப்படுகிறது.
10:15 மணிக்கு சென்னை விருந்தினர் மாளிகைக்குள் உள்ள நுழைந்த முதலமைச்சரும் எதிர்க்கட்சித் தலைவர் kalaignar karunanithi அவர்களும் 11 மணிக்கு தான் வெளியே வராங்க. சிரித்த முகத்தோடு வெளியில் வராங்க ரெண்டு பேருமே. இந்த ரெண்டு சந்திப்புகள் இருக்குல்ல, சந்திப்புகள் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துருந்தது. அதில் வந்து இப்போ பிஜு பட்நாயக் என்னென்ன சொன்னார், என்ன செய்தி சொன்னார் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு ரெண்டு பேரும் இணைந்து வேலை பார்க்குறதுல என்னென்ன பிரச்சனை இருக்குது என்னென்னு பேசி முடிச்சுட்டு அவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. அந்த ஒப்பந்தத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி பத்திரிகைக்காரர்களுக்கு வந்து ஒரு செய்தியை வெளியிடுறாங்க. இதுதான் செய்தி தோழர்களே, என்ன நடந்தது. ஒரு பக்கம் சோஃபாவில் ஒரே சோஃபா, ஒரு சைடு mgr, இன்னொரு சைடு kalaignar karunanithi, நடுவில் பிஜு பட்நாயக் இருக்கிறாங்க. இப்போ பத்திரிகையாளர்கள் செய்தி கேட்குறாங்க. அந்த செய்தியில் என்ன சொல்கிறாங்கன்னா, 5 காரணங்கள், அந்த 5 வரலாற்று செய்திகளை யூனிவர்ஸில் பதிவு செய்வதற்கு நான் பெருமைப்பட்டு தான் அந்த செய்தியை சொல்கிறேன் தோழர்களே. அரசியல் ஆர்வம் உள்ளவர்கள், எதிர்காலத்தில் அரசியல் பரிணமிக்கக்கூடியவர்கள் இந்த திட்டத்தெல்லாம் கொஞ்சம் கேட்டுக்கணும். அப்படின்னா அன்னைக்கு kalaignar karunanithi அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது நடந்த சந்திப்பில் உடன்படிக்கை என்ன, அது தனி காணொலி இருக்குது. இப்போது mgr முதலமைச்சராக இருக்கும்போது நடந்தக்கூடிய சரத்துகள் என்னென்ன திட்டங்கள் நம்ம வந்து போட்டுக்கலாங்கிற போது பாருங்கள். முதலே என்ன சொல்கிறார் பாருங்கள், இரண்டு கட்சிகளும் இணைந்து திமுக என்கிற பேரில் தான் இருக்கணும். சூப்பர்ல. இப்போ mgr விட்டு கொடுக்குறார். ரெண்டு கட்சியில் இணைஞ்சு திமுக தான், அண்ணா திமுக திமுக ரெண்டு பேரும் இணைஞ்சிருவோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் பேரில் தான் இருக்கும். ஏன்னா பேரறிஞர் அண்ணா அவர்கள் உருவாக்கிய கட்சி, அந்த கட்சி பேர் அழிஞ்சிடக்கூடாது. முதல் பாயிண்ட். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அக்கட்சிக்கு அண்ணா படம் பொறித்த கொடியைத்தான் பயன்படுத்தணும். இது யார்? mgr உருவாக்கிய கொடி. அப்போ கட்சி பேரை நீ வச்சுக்கணும், ஆனால் கட்சி கொடி நான் உருவாக்கின கொடி இருக்கணும். இது இரண்டாவது தீர்மானம். மூணாவது, முதலமைச்சராக இப்போ யார் இருக்கிறது? திமுக சார்பாக முதலமைச்சராக எம்ஜி ராமச்சந்திரன் என்ப mgr அவர்களே நீடிப்பார். இது நல்லா 3 பேரும் இது வந்து கலைஞரும் எம்ஜிஆரும் உட்காந்து பிஜு பட்நாயக் வெளியில் இருக்கக்கூடிய அறிக்கை. எம்ஜிஆரே பதவியில் நீடிப்பார். சரி, நாலாவது, புதுசாக மந்திரி சபையில் ஒரு ஆளை இணைக்க முடியாது. உடனடியாக புதிதாக மந்திரி சபையில் புதிதாக நபர்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு என்ன? திமுகவுக்கு மந்திரி சபையில் இடம் இல்லை இப்போதைக்கு. சரியா? இது நாலாவது. ஐந்து, இந்த ரெண்டு கட்சியும் இணைந்து முறையாக தொண்டர்கள் மத்தியில் இணைந்து பதிவு செய்யப்பட்ட பிறகு தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், நிர்வாக பொறுப்பு அப்புறம் பேசிக்கிடுவோம்.
சரியா? இதுவும் நியாயமானது. 5 ரொம்ப முக்கியமானது. என்ன சொல்கிறாங்கன்னா, இது மூலமாக நான் சொல்கிறேன்ல, தமிழ்நாட்டின் மக்களுக்கு, தமிழர்களுக்கு இந்த தமிழ் நிலம் பண்பட்டு இன்னைக்கு உயர்ந்து இருப்பதற்கு முக்கியமான காரணம் பெருந்தலைவராக இருக்கக்கூடிய தமிழர்களின் புரட்சி தலைவரின் உண்மையை சொல்லப்போனால் தந்தை பெரியார் கொண்டு வந்த சமூக நீதி. அதுதான் இப்போ வகுப்பு வாரி உரிமையில் கிடக்கக்கூடிய அந்த சமூக நீதியை பற்றி சொல்கிறாங்க உடன்படிக்கை. அங்கே தான் நிற்கிது முக்கியமான விஷயம். தமிழர்களுக்கு ஒரு விடியல் கிடைக்கும் இது மூலமாக. இடஒதுக்கீடு வந்து யார் யாருக்கு என்ன கொடுக்கறது அப்படிங்கிற சூழல் வருகிற பொழுது அவங்க வந்து ஜாதி அடிப்படையில் கொடுப்பதை விட்டுப்பட்டு பொருளாதார அடிப்படையில் மனிதர்களை பார்க்கணுங்கிறது அது வந்து ஒரு தவறான கண்ணோட்டம் என்பதை mgr புரிந்து கொண்ட நேரம். mgr மிகப்பெரிய தவறு செய்வதற்கு அது மிக முக்கியமான காரணமாக இருந்துச்சுன்னா பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு அவருக்கு புரிதல் தவறுதலாக கற்பிக்கப்பட்டு விட்டது. அதை தகர்த்து எறிந்து ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு, ஜாதி வாரியாக இடஒதுக்கீடு, இது வந்து தமிழர்களுக்கு மிக மிக அத்தியாவசியம். ஏன்னு அப்பயே சொல்லிடுறேன்னா, 2000 ஆண்டுகளுக்கு மேலாக பார்ப்பனிய ஆதிக்கம் வந்த பிறகு கல்வி பறிக்கப்பட்டு, வேலைவாய்ப்புகள் பறிக்கப்பட்டு, எல்லாம் சாதியின் பெயர்களால் வேலைகள் ஒதுக்கப்படக்கூடிய ஒரு அவலநிலை வந்த பிறகு எதன் அடிப்படையில் நீ ஒடுக்கப்பட்டையோ அதன் அடிப்படையிலே அவர்களுக்கு அவர்கள் சமூகத்தில் சமநிலைக்கு வருகிற வரைக்கும் அந்த இதை கொடுக்கணும் அப்படிங்கிறது mgr வந்து பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுத்தார். அது மிகப்பெரிய mgr வாழ்க்கையில் செய்த ஒரு தவறு என்பதை மக்களே தீர்ப்பு கொடுத்தார். அதன் பிறகு அவர் திருத்தி கொண்டார். 50% இடஒதுக்கீடு கொடுத்தார். கெட்டதில் நல்லது. அதுதான் இங்கே ஐந்தாவது அடிப்படையில் வருது. என்ன செய்தால், சமூக நீதிக்கு புறம்பான 9,000 ரூபாய் உச்சவரம்பு ஆணை பொருளாதார அடிப்படையில் என்பதை நீக்க வேண்டும். தமிழர்களுக்கு விழிப்புணர்வு கிடைச்சிருச்சா? இதுதான் ரொம்ப முக்கியமானது. இது தேசிய கட்சிகள் இருந்தால் என்ன நடந்திருக்கும்? இன்னைக்கு 10.5%, வெறும் 3.5% இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு கும்பல் நம்மளுடைய கல்வி வேலைவாய்ப்பினை பறித்து கொண்டு உலக அளவில், இந்திய அளவில் நாடாளுமன்றத்துக்குள்ள இல்லையும் தின்று கொழுத்து கொண்டு இருக்கிற பொழுது இங்கே கோடிக்கணக்கான மக்கள் பிற்படுத்தப்பட்ட மக்களாகவும், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களாகவும், சீர்மரபின மக்களாகவும், தாழ்த்தப்பட்ட மக்களாகவும், காட்டுவாசிகளாகவும், ஆதி ஆதி தமிழர்களாகவும் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கெல்லாம் கிடைக்கல. அந்த இடஒதுக்கீடை mgr 50% அப்புறம் ஒதுக்கி கொடுத்தாரு. அதற்காகவே இந்த சந்திப்பு தமிழர்களுக்கு மிக மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக நடந்தது தோழர்கள். இதை புரிவதற்கு கூடுதல் கவனம் தேவை. சாதி வேண்டாம்னு திடீர்னு ஒரு நடிகை வந்திருக்கிறான். இந்த பரியேறும் பெருமாளில் ஒரு பிள்ளை நடிச்சிருந்தது. என் பிள்ளைக்கு நான் சாதியில் சர்டிஃபிகேட் வாங்கலை அப்படின்னு சொல்லி பெருமையாக சொன்னேன். இதுக்கு முன்னாடி கமலஹாசன் கூட சொன்னான்.
கமலஹாசன் சொன்னதில் ஒரு அரசியல் இருக்குது. அவர் பார்ப்பனிய சமூகத்தை சேர்ந்தவர். ஆனால் இந்த புள்ள வந்து விவரம் தெரியாமல் ஒரு படத்தில் நடிச்சுட்டு வாங்கிட்டு போயிடுச்சு. சரி, உனக்கு பணம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது இல்லை. உனக்கு அடுத்த சந்ததிகள் வரும்போது என்ன செய்வாங்க? அது ரொம்ப முக்கியமான இடஒதுக்கீட்டில் வந்துச்சு. சரி, இதெல்லாம் பேசி முடித்த பிறகு என்ன நடந்துச்சு? kalaignar mgr சந்திப்புக்கு பிறகு அந்த இரு கட்சிகளோட இணைப்பு என்ன காரணம் என்று யாருக்கும் தெரியாமலே முடித்து வைக்கப்பட்டது. கொஞ்ச நாளில் அண்ணாவின் பிறந்த நாளில் இரண்டு கட்சிகளும் இணைக்கக்கூடிய செய்தி வரும் என்று காத்திருந்த தமிழர்களுக்கு அந்த செய்தி வரவில்லை. அப்போ கலைஞர்கிட்ட போய் கேட்குறாங்க, பத்திரிகையாளர் கேட்க, ரெண்டு பேரும் செய்திகள் இப்படி சொன்னீங்களே, நீங்கள் நடக்கலையே, அந்த செய்தி வரலையேன்னு கேட்கும்போது அவர் சொல்ல முடியாது, அடிப்படை பிரச்சனைகள் பொதுவாக உள்ளது, அந்த அடிப்படை பிரச்சனைகளை நாங்கள் முடித்துவிட்டு செய்வோங்கிறார். இப்போ mgr அவர்கள்ட்ட போய் கேட்கும்போது kalaignar கருத்தை ஏன் கருத்துன்னு சொல்லி அவர் முடிச்சிட்டார். அப்போ நாங்கள் பொதுக்குழு செயற்குழு சேர்ந்து முடிவாகணும்னா இடைப்பட்ட நேரத்தில் ஏதோ ஒரு செய்தி நடந்திருக்கு. என்ன செய்தி என்பது அரசியல் இருக்கிறது, அது வேறு. ஆனால் இரண்டு பேரோட சந்திப்பு, விவி கிரி மரணத்தில் நடந்த சந்திப்பு, தமிழர்களுக்கான இடஒதுக்கீட்டில் கைவைத்த ஒரு பிரச்சனையின் முடிவு நமக்கு வந்திருக்கிறது. இதுதான் நமக்கு செய்தி. நீங்கள் இந்த செய்தியை யூனிவர்ஸை தாண்டி நீங்கள் வேறு எதுலையும் செஞ்சுக்கிட முடியாது. சந்திச்சாங்கல்ல, சந்திக்காங்க, போகிறாங்க, பேசுகிறாங்க, நடக்கட்டும், முடிஞ்சு, அப்படியெல்லாம் விட முடியாது. தமிழ்நாட்டிற்கு ஒரு நல்லது நடந்திருக்கு, தமிழர்களுக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு. அந்த இடஒதுக்கீடு கூடிதான் 69% இடஒதுக்கீடாக இன்று இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான், தமிழர்கள் மட்டும்தான் இன்னைக்கு படித்தவர்களாகவும் அயல் நாடுகளுக்கு வேலை செல்வதற்கு முக்கியமான காரணமாகவும் இருப்பது இந்த சந்திப்பினால் வந்த விளைவு என்பதை பதிவு செய்வதில் பெருமைப்படுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம்.